கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமானவர்களே, அன்பின் ஆண்டவரும் அருமை இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நல்ல நாமத்தினாலே உங்கள் அனைவரையும் அன்போடு வாழ்த்துகிறேன். இந்த அதிகாலை ஜெபவேளை ஒரு மார்ச் மாதத்தின் வாக்குத்தத்தத்திற்கான மகிமையான வாக்குத்தத்தங்களுக்கான திறவுகோலை உங்களுக்கு கொடுத்து உங்களுக்காக ஜெபிக்க போகிற ஒரு அற்புதமான ஜெபவேளை இது.
மகிமையான
என் அன்பு சகோதர சகோதரிகளே, மணிப்பூரில் இருந்து உங்கள் அன்பு சகோதரன் இவாஞ்சலிஸ்ட் Ravi Abraham உங்களோடு பேசுகிறேன். கர்த்தர் உங்களோடு இடைபடுகிறார், கர்த்தர் உங்களோடு பேசுகிறார். உங்களுக்காக இந்த பரிசுத்த ஆவியானவரே நாம் அநேக முறை இன்னபடி வேண்டிக் கொள்ள வேண்டியது இன்னதென்று அறியாதிருக்கிறபடியினாலே பரிசுத்த ஆவியானவர் தாமே வாக்கு கடங்காத பெருமூச்சுகளோடு நமக்காக வேண்டுதலும் விண்ணப்பமும் செய்கிறார் என்று வேதத்திலே பார்க்கிறோம். ஐயா, நமக்காக ஒரு நல்ல உதவியாளராய், துணையாளராய், சகாயராய், போதகராய் ஒரு அன்பு பரிசுத்த ஆவியானவர் தேற்றரவாளனாய் நம்மோடே இருக்கிறார். அவர் நாம் இன்னபடி வேண்டிக் கொள்ளது வேண்டியது இன்னதென்று அறியாதிருக்கிறதுனாலே உங்களுக்காகவும் உங்கள் பிள்ளைகளுக்காகவும் நிச்சயமாக ஜெபிப்பார் என்பதை மறந்து விடாதீர்கள். அவர் பயன்படுத்துகிற கருவியாகிய உங்கள் அன்பு சகோதரன் இப்பொழுது இன்று மணிப்பூரிலே ஆரம்பமாக இருக்கிற ஒரு அற்புதமான கூட்டங்களில் ஒரு நான்கு நாள் திறந்த வெளி சுவிசேஷ கூட்டங்களுக்கு ஆயத்தமாகி கொண்டிருக்கிற வேளையிலே உங்களுக்காக ஜெபிக்கிறோம். என் அன்பு தேவ பிள்ளைகளே, நன்றாக கவனியுங்கள். உங்களுக்கு வரவேண்டிய ஆசீர்வாதங்கள் எல்லாம் தன்னாலே வரும் என்பதிலே எந்த மாற்றமும் இல்லை. இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு மார்ச் மாதத்தின் மகிமையான ஆசீர்வாதங்கள் எல்லாம் நிச்சயமாக தன்னாலே உங்களை தேடி வரும். கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது, முதலாவது தேவனுடைய ராஜ்யத்தையும் அதன் நீதியையும் தேடுங்கள், பிறகு இவைகளெல்லாம் உங்களுக்கு கூட கொடுக்கப்படும் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. நிச்சயமாய் இவைகளெல்லாம் உங்களுக்கு கூட கொடுக்கப்படும் என்பதிலே எந்த மாற்றமும் இல்லை. அன்றியும் அவருடைய தீர்மானத்தின்படி அழைக்கப்பட்டவர்களாய் அன்பு கூறுகிற நீங்கள் அல்லவா இந்த அதிகாலை ஜெப வேளையிலே, இந்த வாக்குத்தத்த ஜெப வேளையிலே என் தேவன் என்னோட பேச மாட்டாரா? என் பிள்ளைகளை குறித்து, என் வாழ்க்கையை குறித்து, என்னுடைய தொழிலை குறித்து, என் வேலையை குறித்து, நான் எதிர்பார்த்து கொண்டிருக்கிற நல்ல காரியங்களை குறித்து என்னோடு பேச மாட்டாரா என்று காத்திருக்கிற என் அன்பு சகோதரனே, சகோதரியே, உங்களோடு நிச்சயமாய் அவர் பேசுவார். அவர் பேசுகிற தேவன், அவர் கேட்கிற உங்கள் விண்ணப்பங்களுக்கு செவி கொடுக்கிறவர். கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது, நீதிமான்கள் மீது அவருடைய கண்கள் நோக்கமாயிருக்கிறது. ஐயா, யோபு முப்பத்தாறு ஏழு ஏழிலே சொல்லப்பட்டிருக்கிறது, அவர் தம்முடைய கண்களை நீதிமான்களை விட்டு விலக்குவதே இல்லை என்று சொல்லப்பட்டிருக்கிறது. நிச்சயமாய் இந்த நல்ல கர்த்தர் உங்கள் மீது கண்ணோக்கமாய் இருக்கிறார். அவர் நிச்சயமாய் உங்கள் வேண்டுதல்களுக்கும் விண்ணப்பங்களுக்கும் செவி கொடுப்பார் என்பதிலே எந்த மாற்றமும் இல்லை. உபாகமம் ஆறாம் அதிகாரத்தை நீங்கள் தியானித்து பார்த்தீர்களே ஆனால் மூன்றாம் வசனத்திலே மோசே இப்படியாக சொல்கிறார், இஸ்ரவேலே, நீ நன்றாயிருப்பதற்கும் உன் பிதாக்களின் தேவனாகிய கர்த்தர் உனக்கு சொன்னபடி என் அன்பு சகோதரனே சகோதரியே, இன்றும் என்றும் ஓ இன்றும் நேற்றும் உங்களுக்கும் சொன்னபடி உங்களை பாலும் தேனும் ஓடுகிற தேசத்தில் நீங்கள் மிகவும் விருத்தி அடைவதற்கும் அவைகளுக்கு செவி கொடுத்து அவைகளின்படி செய்ய சாவதானமாயிருங்கள், கவனமாயிருங்கள். இஸ்ரவேலே கேள், நம்முடைய தேவனாகிய கர்த்தர் ஒருவரே கர்த்தர். அது என்னையா தேவனாகிய கர்த்தர் ஒருவரே கர்த்தர்? கர்த்தர் என்றால் அவராலே எல்லாம் கூடும். அவர்தான் சிருஷ்டி கர்த்தா, அவர்தான் எல்லாவற்றிற்கும் கர்த்தா என்பதை மறந்து விடாதிருங்கள். இந்த அன்பு தேவன் உங்களை குறித்து உங்களிடம் எதிர்பார்க்கிற காரியம், நீங்கள் ஓ ஐந்தாம் வசனத்திலே சொல்லப்பட்டபடி நீ உன் தேவனாகிய கர்த்தரிடத்தில் முழு இருதயத்தோடும் முழு ஆத்துமாவோடும் முழு பலத்தோடும் அன்பு கூறுவாயாக. இன்று நான் உனக்கு கட்டளையிடுகிற இந்த வார்த்தைகள் உன் இருதயத்தில் இருக்க கடவது. மைட்டி காட். இவைகளை நீங்கள் விட்டு விலகாதிருக்கும் பொழுது, இவைகளை கடைபிடிக்கும் பொழுது, இவைகளிலே முழு மனதோடும் முழு இருதயத்தோடும் முழு பலத்தோடும் இவைகளை நம்பும் போது, விசுவாசிக்கும் பொழுது, அதை பெற்றுக்கொள்ளுவோம் என்ற விசுவாசத்தோட நீங்கள் பயணங்களை துவக்கி பயணங்களை மேற்கொள்ளும் பொழுது, என் அன்பு சகோதர சகோதரிகளை, நிச்சயமாய் நீங்கள் எந்த காரியத்திற்காக தேவ சமூகத்தில் வந்திருக்கிறீர்களோ அந்த காரியத்தை கர்த்தர் நிச்சயமாய் நிறைவேற்றுவார் என்பதிலே மாற்றமே இல்லை. பத்தாம் வசனம் இப்படியாக சொல்லுகிறது, உன் தேவனாகிய கர்த்தர் உனக்கு கொடுப்பேன் என்று ஆபிரகாம், ஈசாக்கு, யாக்கோபு என்பவர்களாகிய உன் பிதாக்களுக்கு ஆணையிட்டு கொடுத்த தேசத்தில். நன்றாக கவனியுங்கள், ஆணையிட்டு கொடுத்த தேசம். ஐயா, எந்த தேசமையா என்று நீங்கள் கேட்கலாம். என் அன்பு சகோதர சகோதரிகளே, வேதத்திலே சொல்லப்பட்ட நல்ல வாக்குத்தத்தங்கள் எல்லாம் இந்த இயேசு கிறிஸ்து நம்முடைய ஆண்டவருக்குள்ளே அவைகள் எல்லாம் ஆம் என்றும் ஆமேன் என்றும் இருக்கிறது. இவைகளெல்லாம் கர்த்தர் உங்களுக்காக ஆணையிட்டு கொடுத்த அற்புதமான வாக்குத்தத்தங்கள். என் அன்பு சகோதர சகோதரிகளே, நிச்சயமாய் கர்த்தர் அங்கே உங்களை பிரவேசிக்க பண்ணுவார். நிச்சயமாய் அவர் உங்களுக்கு சொன்ன நல்ல வார்த்தைகள் நிறைவேறும். நிச்சயமாய் நீங்கள் ஒவ்வொரு நாளும் காலை வேளையிலும் இரவு ஜெப வேளையிலும் தியானிக்கிற காரியங்கள் எல்லாம் நிச்சயமாய் நிறைவேறும் என்பதிலே மாற்றமே இல்லை. பாருங்கள், வசனம் பதினொன்று சொல்கிறது, நீங்கள் கட்டாத வசதியான பெரிய பட்டணங்களையும், ஓ மைட்டி காட், உங்களுக்கு கர்த்தர் கொடுக்க போகிற தேவ பிள்ளைகளாய் தேவனிடத்தில் அன்பு கூறுகிற பிள்ளைகளுக்கு கர்த்தர் கொடுக்க போகிற மகிமையான காரியங்கள், நீங்கள் கட்டாத வசதியான பெரிய பட்டணங்களும் நீங்கள் நிரப்பாத சகல நல்ல வஸ்துக்களாலும் நிரம்பிய வீடுகளையும் நீங்கள் வெட்டாமல் வெட்டப்பட்டிருக்கிற துறவுகளையும் நீங்கள் நடாத திராட்சை தோட்டங்களையும் ஒலிவ தோப்புகளையும் அவர் உங்களுக்கு கொடுப்பதினால், ஹல்லேலூயா, நீங்கள் சாப்பிட்டு திருப்தியாகும் பொழுது, ஓ நீங்கள் அடிமைத்தன வீடாகிய எகிப்து தேசத்தில் இருந்து உங்களை புறப்பட பண்ணின கர்த்தரை மறவாதபடிக்கு எச்சரிக்கையாயிருங்கள்.
வேதம் இப்படியாக சொல்லுகிறது, நிச்சயமாய் அவர்கள் உங்களை, அருமையான தேவ பிள்ளைகளே, இரவும் பகலும் நாயாக பேயாக உழைத்தேன் என்று சொல்லுகிற ஒரு வாழ்க்கை அல்ல உங்களுக்கு. ஐயா, எங்களுடைய நெற்றி வேர்வையெல்லாம் நிலத்திலே இரத்தமாக விழ நாங்கள் உழைத்தோம், இரவு பகலாக உழைத்தோம் என்ற வாழ்க்கை அல்ல உங்களுக்கு. பாடுகளும் துக்கங்களும் வேதனைகளும் ஓ தாங்க முடியாத பல்வேறு உபத்திரவங்களும் நிறைந்த வாழ்க்கை அல்ல. நீங்கள் அவைகள் எல்லாவற்றிலும் இருந்து விடுபட முடியும். கர்த்தர் நிச்சயமாய் நம்புங்கள், இன்று நிச்சயமாய் நம்புங்கள். வேதம் சொல்லுகிறது, அன்றியும் அவருடைய தீர்மானத்தின்படி அழைக்கப்பட்ட உங்களுக்கு சகலமும், மைட்டி காட், சகலமும் உங்களுக்கு நன்மைக்கு ஏதுவாகவே நடக்கும் என்பதிலே மாற்றமே இல்லை. என் அன்பு சகோதர சகோதரிகளே, உங்கள் வாழ்க்கையிலே மகிமையான காரியங்களை பார்க்க போகிறீர்கள். ஐயா, நிச்சயமாக நம்புங்கள். நிச்சயமாக நீங்கள் கட்டாத வசதியான பெரிய வீடுகளையும் பட்டணங்கள் போன்ற பகுதிகளையும் கர்த்தர் உங்களுக்கும் உங்கள் பிள்ளைகளுக்கும் கொடுப்பார். நீங்கள் நிரப்பாத சகல நல்ல வஸ்துகளாலும் நல்ல பொருட்களாலும் நிரம்பிய வீடுகளையும் உங்களுக்கு உங்கள் பிள்ளைகளுக்கும் கர்த்தர் கொடுப்பார் என்று விசுவாசியுங்கள். நீங்கள் வெட்டாமல் வெட்டப்பட்ட துறவுகள். ஹல்லேலூயா. பாருங்கள், நீங்கள் ஒருவேளை இரவு பகலாய் நெற்றி வேர்வை நிலத்தில் விழும்படியாய், அது இரத்தமாய் விழும்படியாய் நீங்கள் கடினமாக பாடுபட்டு பாடுபட்டு உண்டாக்குகிறவர்கள், சேமிக்கிறவர்கள் உண்டு. ஆனாலும் கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது, நீங்கள் வெட்டாமல் நீங்கள் வெட்டாமல் வெட்டப்பட்டிருக்கிற துறவுகள், நீங்கள் நடாத திராட்சை தோட்டங்கள், ஒலிவத் தோப்புகள் அவர் உங்களுக்கு கொடுத்து உங்களை சாப்பிட்டு நீங்கள் திருப்தியாகும்படி செய்வார் என்பதிலே மாற்றமே இல்லை. அவருடைய வார்த்தைகளுக்கு முழுமையாய் கீழ்ப்படியுங்கள். அவருடைய வார்த்தைகளை பிடித்துக் கொள்ளுங்கள். ஐயா, கர்த்தர் எந்த சூழ்நிலையிலும் இந்த காரியங்கள் எனக்கும் என் பிள்ளைகளுக்கும் நடக்கும் என்று உறுதியாய் நம்புங்கள். என் அன்பு சகோதர சகோதரிகளே, அவர் உங்களை எந்த சூழ்நிலையில் இருந்து எடுத்து இம்மட்டுமாய் உயர்த்தினாரோ அதை ஒரு நாளும் மறந்து விடாதிருங்கள். அநேகர் அதை மறந்து அவர்கள் மனம் போன போக்கிலே போய்க் கொண்டிருக்கிறார்கள். அநேகர் நூறு மடங்காய் ஆயிரம் மடங்காய் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள் எல்லாம் அதை மறந்து தாறுமாறாய் போய்க் கொண்டிருக்கிறதை நாம் நிச்சயமாய் காண முடியும். தேவ பயமில்லை, தேவனை குறித்த ஓ காரியங்களிலே முன்னணியில் நிற்பதில்லை, தேவனுக்காக வைராக்கியமாய் நிற்பதில்லை. தேசத்திலே ஒரு அமைதி, ஒரு சந்தோஷம், சமாதானம் உண்டாவதற்கான எந்த அறிகுறியும் அவர்களிடத்திலே இல்லாமல் இருக்கிறது. இப்படியாய் ஜனங்கள் பல்வேறு சூழ்நிலைகளிலே பல்வேறு செயல்களிலே அகப்பட்டுக் கொண்டிருக்கிறார்கள். அவர் செய்த நன்மைகளை மறந்து போகிற அநேகரை நாம் பார்க்க முடியும். என் அன்பு சகோதர சகோதரிகளே, நிச்சயமாய் முதலாவது தேவனுடைய ராஜ்யத்தை, அவருடைய வார்த்தைகளையும் அவருடைய கற்பனைகளையும் கட்டளைகளையும் நீங்கள் கை கொள்ளும் பொழுது, அவருடைய நீதியின்படி நீங்கள் நடக்கும் பொழுது, நீதியை கை கொண்டு அதன்படியாய் நீங்கள் நடக்கும் பொழுது, நிச்சயமாய் நீங்கள் வெட்டாத, நீங்கள் கட்டாத, நீங்கள் நிரப்பாத, ஓ நீங்கள் நடாத ஓ எல்லா மேன்மையான ஆசீர்வாதங்களும் முதலாவது தேவனுடைய ராஜ்யத்தையும் நீதியையும் தேடுகிற உங்களுக்கும் உங்கள் பிள்ளைகளுக்கும் வந்து சேரும் என்பதிலே எந்த மாற்றமும் இல்லை. நீங்கள் அப்படியாய் வாழ்ந்து சிறந்திருப்பீர்கள். உங்க நீங்களும் உங்கள் பிள்ளைகளும் உங்கள் குடும்பமுமாய் நீங்கள் கர்த்தருக்கு மிகப்பெரிய சாட்சிகளாய் இருப்பீர்கள். ஓ பரிசுத்த ஆவி உங்கள் மீது வரும் பொழுது நீங்கள் அடைகிற புதிய பலம் உங்களை எல்லாவித மேன்மைகளுக்குள்ளும் மகிமைகளுக்குள்ளும் வாக்குத்தத்தங்களுக்குள்ளும் கர்த்தர் உங்களுக்கு அருளிய நல்ல வார்த்தைகளுக்குள்ளும் எல்லாம் நடத்தி உங்களை பாருங்கள், எருசலேமிலும் சமாரியாவிலும் யூதேயாவிலும் உலகமெங்கிலும் உங்கள் வீட்டிலும் வெளியிலும் குடும்பத்திலும் ஊரிலும் சபையிலும் சங்கத்திலும் ஆய் எல்லா பகுதிகளிலும் உங்களை சாட்சியாக கொண்டு நிறுத்தும் என்பதிலே எந்த சந்தேகமும் இல்லை. நிச்சயமாய் நீங்கள் வாழ்ந்து சிறந்திருப்பீர்கள். இந்த கூட்டங்களுக்காக ஜெபித்துக் கொள்ளுங்கள். மணிப்பூரிலே பாருங்கள், நம்முடைய நாட்டிலே மிக கடுமையாய் பாதிக்கப்பட்ட இந்த பிராந்தியத்திலே ஓ கர்த்தர் இப்பொழுது மிகப்பெரிய ஒரு யூனிட்டாக நாங்கள் இங்கே வந்து அருமையான கர்த்தருக்காய் சுவிசேஷ கூட்டங்களை ஐயா இந்த மாநிலத்திலே ஒரு மகா பெரிய சமாதானமும் சந்தோஷமும் அமைதியும் உண்டாகும்படியாய் இங்கே ஏற்படுத்தப்பட்டிருக்கிற மிகப்பெரிய கூட்டங்களிலே இன்று பிரசங்கிக்க போகிறோம். கர்த்தர் மகிமையான அற்புதங்களையும் அடையாளங்களையும் செய்யும்படியாய் ஜெபியுங்கள். கர்த்தருடைய காரியத்திலும் கர்த்தருடைய ராஜ்யத்தின் காரியங்களிலும் அவருடைய நீதிகளிலும் நீங்கள் முன் நிற்கும் பொழுது உங்கள் வாழ்க்கையிலே மகிமையான காரியங்களை, ஆச்சரியமான அதிசயமான காரியங்களை நிச்சயமாய் பார்ப்பீர்கள் என்பதிலே மாற்றமே இல்லை. தொடர்ந்து தீவிரமாய் ஜெபியுங்கள். இங்கே அநேக அநேக சவால்கள் இருக்கிறது, அநேக அநேக நெருக்கடிகள் இருக்கிறது. இது நெருக்கடியான இடம், சிக்கலான இடம். ஆனால் கர்த்தருடைய மகிமை பயங்கரமாய் வெளிப்படும் என்று நம்புகிறோம். என் அன்பு சகோதர சகோதரிகள், தீவிரமாய் ஜெபிக்க மறந்து விடாதீர்கள். இடத்திலே கர்த்தர் மகிமையான காரியங்களை உங்களை கொண்டு செய்வார். நாம் ஜெபிப்போம். எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, உம்மை நன்றியோடு நோக்கி பார்க்கிறோம் சுவாமி. ஐயா, நீங்க கொடுத்த நல்ல வார்த்தைகளுக்காக இந்த மார்ச் இருபது இருபத்தி நாலிலே உம்முடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையிலே ஒரு மகிமையான ஆசீர்வாதங்கள் தன்னாலே வந்து சேரும் என்று விசுவாசத்தோடு வந்து காத்திருக்கிற ஓ ஒவ்வொரு தேவ பிள்ளைகளையும் கர்த்தர் கனப்படுத்தும்படியாய் மகிமையான காரியங்களுடைய வாழ்க்கையிலே நடக்கும்படியாய் ஜெபிக்கிறோம். லார்ட், நீங்க சொன்ன நல்ல வார்த்தைகளின்படியே கட்டாத பெரிய வீடுகளும் பட்டணங்களும் ஐயா, இவர்கள் நிரப்பாத சகல நல்ல வஸ்துகளும் வீடுகளும், இவர்கள் வெட்டாமல் வெட்டப்பட்டிருக்கிற துறவுகளும், இவர்கள் நடாத திராட்சை தோட்டங்களும் ஒலிவத் தோப்புகளும் இவர்களுக்கு உண்டாகி இவர்கள் சம்பூரணமாய் சாப்பிட்டு திருப்தியாகி உம்மை ஒரு நாளும் மறவாதபடி உம்முடைய பிள்ளைகள் உமக்காய் வாழ்ந்து சிறந்திருக்கும்படியாய் கனி கொடுக்கும்படியாய் கர்த்தர் மேன்மையான மகிமையான காரியங்களை செய்யும்படியாய் ஜெபிக்கிறோம். உங்க சமூகத்திலே ஒப்புக் கொடுக்கிறோம். கர்த்தர் பெரிய காரியங்களை செய்வீராக. ஆச்சரியமான அதிசயமான காரியங்களை இவர்கள் வாழ்க்கையிலே நடக்கும் என்று விசுவாசிக்கிறோம். உம்மை முழு இருதயத்தோடும் முழு பலத்தோடும் வந்து உம்முடைய சமூகத்திலே காத்திருக்கிற ஒவ்வொருவருடைய வாழ்க்கையிலும் மகிமையான காரியங்கள் நடக்கும்படியாய் கர்த்தர் இன்றே இன்றே அதை தொடங்கும்படியாய் ஜெபிக்கிறோம். இந்த முதலாம் நாளிலே அந்த அற்புதமான காரியங்கள் தொடங்கும்படியாய் இயேசுவின் நாமத்தினாலே அற்புதங்கள் தொடங்கட்டும், ஆச்சரியமான காரியங்கள் நடக்கட்டும் சுவாமி.
நன்றி செலுத்துகிறோம். வேலை இல்லாத பிள்ளைகளுக்காக ஜெபிக்கிறோம். என் தேவனாகிய கர்த்தர் ஒரு புதிய மாற்றங்களை திருமணத்திற்காக, வேலைக்காக அவர்கள் காத்திருக்கிற எந்த காரியத்திலும் மகா பெரிய வெற்றிகள் உண்டாகும்படியாய் கர்த்தாவே உம்முடைய அனுக்கிரகம் பிள்ளைகளை நிச்சயமாய் நிச்சயமாய் மகிமையான இடங்களிலே கொண்டு நடத்தும்படியாய் பரிசுத்த ஆவியானுடைய அனுக்கிரகத்திற்கு ஒப்புக் கொடுக்கிறோம் சுவாமி. இந்த மணிப்பூர் மாநிலத்திலே நடக்கிற அற்புதமான கூட்டங்களுக்காக ஜெபிக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் கர்த்தர் ஆசீர்வதித்து மேன்மைப்படுத்துவீராக. இந்த ஊழியங்களுக்காக கொடுக்கிற ஊழியங்களை தாங்குகிற, இதற்காக ஜெபிக்கிற ஒருவரும் லார்ட் ஆயிரமாய் இவர்கள் ஆசீர்வதிக்கப்படும்படியாய் கர்த்தருடைய மகிமை இவர்களை சூழ்ந்து கொள்ளட்டும், பாதுகாக்கட்டும். கர்த்தருடைய மகிமை இவர்களோடும் இவர்கள் பிள்ளைகளோடும் இருக்கும்படியாய் ஓ இந்த செய்தியை அநேகருக்கு ஷேர் பண்ணுகிற என் அன்பு சகோதர சகோதரிகள் தொடர்ந்து ஆசீர்வதிக்கப்படும்படியாய், இன்னும் நல்ல செய்திகள் நல்ல சாட்சிகள் இவர்களிடமிருந்து வரும்படியாய் கர்த்தர் அனுக்கிரகம் பாராட்டும்படியாய் ஜெபிக்கிறோம். கர்த்தர் பெரிய காரியங்களை செய்வீராக. அன்பரும் ஆத்தும இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நல்ல நாமத்தினாலே ஜெபிக்கிறோம் எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, ஆமென், ஆமென். அன்பு சகோதர சகோதரிகளை, நிச்சயமாய் இந்த வார்த்தைகள் மனிதனுடைய வார்த்தைகள் அல்ல, என்னுடைய வார்த்தைகள் அல்ல. நிச்சயமாய் இது தேவ வார்த்தை, உங்களுக்காக வருகிற வார்த்தை. நிச்சயமாய் இது பலன் செய்யும் என்பதிலே மாற்றமே இல்லை. கர்த்தருக்கு பிரயோஜனமாக கர்த்தருடைய காரியங்களிலே முன்னிற்கிறவர்களாக நில்லுங்கள். கர்த்தர் உங்களையும் உங்கள் பிள்ளைகளையும் நிச்சயமாய் ஆசீர்வதித்து மகிமைப்படுத்துவார். இந்த ஊழியத்திற்காக, இந்த காரியத்திற்காக உதவி செய்த ஸ்ரீலங்காவை சேர்ந்த சாந்தி கணேசமூர்த்தி என்ற அன்பு சகோதரிக்காக நாம் ஜெபிப்போம். கர்த்தருடைய குடும்பத்திலே, பிள்ளைகளுடைய வாழ்க்கையில், குடும்ப சகோதரருடைய வாழ்க்கையிலே அதிசயமான காரியங்கள் செய்யும்படியாய் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே ஜெபிப்போம். கர்த்தர் மகிமைப்படுவாராக.